Hi friends, இன்றைக்கி Adhru சேனலில் நம்ம கோதுமை முழு கோதுமை வச்சு அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து ஆட்டுக்கல்லையும் அரைச்சி வைக்கலாம், மிக்சிலேயும் அரைச்சி வைக்கலாம். இப்போல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி ஆட்டுக்கல் இருக்குது, அதில் அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோதுமை அடை தோசைக்கு ரேஷன் அரிசி தான் ஊற போடுறேன். இதில் ஒரு க ஒரு கிளாஸ் அரிசி ஊற போட்டிருக்கேன். கால் லிட்ரு அரிசி தண்ணி ஊற்றி வச்சுருவோம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரிசியை கழுகி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறட்டும், ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அரிசி கழுகி வச்சிட்டோம். அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துருவோம். பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஐம்பது கிராம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் குருமிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு அஞ்சு மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா நிறையாவே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்துலேயும் கருவேப்பிலை நிறையா போடுவேன். கோதுமை வந்து நம்ம அரிசி எடுத்து அதே இதில் வந்து ஒரு கிளாஸ் அதே ஒரு கால் லிட்ரு கோதுமை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஊற வைக்கக்கூடாதுங்க. அரிசி அரைக்கும் போது நம்ம இதை வந்து கழுகிட்டு மாத்திரம் அதில் போட்டால் போதும். ஊற வச்சா வத வதன்னு இருக்கும், சவக்கு சவக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே கோதுமை அடை அரைக்கும் போது கோதுமையை தண்ணியில் ஊற போடக்கூடாது, கழுகிட்டு போட்டுறணும். இது எல்லாமே அரைக்கிறதுக்கு தான். அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் இது எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிருவோம். நம்ம அரைச்சி வச்ச மாவை இந்த அளவுக்கு லூஸாக கலக்கிக்கலாம். கலக்கிட்டு அதில் முருங்கைக்கீரை போட்டுருவோம். நான் கொஞ்சம் மாவில் தான் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். சப்போஸ் நம்ம நைட்டு சுடுற மாதிரி இருந்ததுன்னா முருங்கைக்கீரை போட்டால் நல்லா இருக்காது. இதை வந்து தோசைக்கல்ல ஊற்றிடலாம். தோசைக்கல் பற்ற வச்சு தோசைக்கல் காஞ்சிருச்சு. இது வெங்காயமே போடாமல் அரைச்சிருக்கேங்க. இனி நம்ம பொடியாக வெங்காயம் போட்டு தனியாக வேறு ஊற்றுறது நான் காமிச்சு தரேன். எண்ணெய் ஊற்றிடலாம். ரொம்ப ஃபுல்லாக வைக்க வேண்டாம், உள்ளே எல்லாம் நல்லா வேகணும். நல்லா சிம்லேயே வச்சுருக்கேன் நான்.
நல்லா வெந்துருச்சு. உள்ளே எல்லாம் நல்லா வெந்திருக்கு முருகலாக. எடுத்துருவோம். அடுத்தது அதே மாவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக அறுத்த பெரிய வெங்காயம் போடுறேன். இது தோசைக்கல்ல ஊற்றிடலாம். இதில் வெண்ணெய் ஒரு ஸ்பூன் போடலாங்க. வெண்ணெய் போட்டு அடை தோசை சுட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். நல்லா முருகலாகவும் வரும். வேகட்டும், திருப்பி போட்டுருவோம். நல்லா வெந்திருக்கு, எடுத்துடலாம். அடுத்தது ஊற்றிடுவோம். அடுத்தது ஊற்றி வெண்ணெய் போட்டிருக்கேன். மாவில் முருங்கைக்கீரையே போடாமல் ஒரு படி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வெறும் வெங்காயம் மாத்திரம் போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் முருங்கைக்கீரை போட்டால் பிடிக்காது. அதனால் அடை தோசை மாவில் வெறும் வெங்காயம் மாத்திரம் ஒரு ஒரு அடை ஊற்றுவோம். அப்படியும் செய்யலாம். வாங்க ஊற்றி பார்க்கலாம். முருங்கைக்கீரை போடாத அடை ஊற்றிடலாம். வேகட்டும். இதை வந்து நம்ம டிஃபனாகவும் சாப்பிட்லாம். ஈவினிங்கில் மழை மழை காலத்துலலாம் ஈவினிங்கில் பசிக்கும். பசிக்கும்போது அப்போ ஸ்நாக்ஸ் மாதிரியும் கூடி டீ காஃபிக்கும் கூடி இது வந்து ஒரு அடை தோசை ரெண்டு அடை தோசை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டு இது. அடை தோசை முருங்கைக்கீரை போட்டதும் முருங்கைக்கீரை போடாதும் வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் முருங்கைக்கீரை போட்டால் பிடிக்காது, அதனால் முருங்கைக்கீரை போடாமல் செஞ்சுருக்கேங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை போடும்போது இனி அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், நல்லா இருக்குங்க. காரசாரமாக நல்லா அடை தோசை. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கு தேங்காய் சட்னி எடுத்து வச்சுருக்கேன், பொடி எடுத்து வச்சுருக்கேன். வேணால் கார சட்னி, தக்காளி சட்னி, எந்த சட்னி வேணால் வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது வந்து சுகர் பேஷண்ட்டு வீட்டில் எல்லாருமே குழந்தைங்க எல்லாருக்குமே ஹெல்த்தியான ஃபுட்டு இது. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.